பிரியமானவர்களே, பரிசுத்த ரோமருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறதை கவனியுங்கள். எவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்கிறார்களோ அவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் கெட்டு போவார்கள். எவர்கள் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவர்களாய் பாவம் செய்கிறார்களோ அவர்கள் நியாயப்பிரமாணத்தினாலே ஆக்கினை தீர்ப்படைவார்கள். இங்க ஒரு வசனம் சொல்லுது, நாம தேவனுடைய பிள்ளைகள், தேவனை அறிந்திருக்கிறவர்கள் என்பதனால எந்த ஒரு மேன்மையும் கிடையாது. நீங்க தேவனுடைய பிள்ளைகள், தேவனை அறிந்திருக்கிறீங்க, அப்போ பிரமாணத்துக்கு உட்பட்டவர்கள். சிலர் சொல்லுவாங்க, அவங்க தேவனை அறியவே இல்லைப்பா, அவங்களாம் துன்மார்க்கர், உலக பிரகாரமா இருக்காங்க, அதனால அவங்கள விட நான் பாக்கியவான் அப்படின்னு கிடையாது. வேதவசனம் சொல்லுது, தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. 11ஆம் வசனத்தை பாருங்க, தேவனிடத்துல பட்சபாதமே இல்லை. எந்த ஒரு மனுஷன் நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்தானோ அவன் நியாயப்பிரமாணம் இல்லாமலே கெட்டு போயிடுவானா. எந்த மனுஷன் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவனாக இருந்து பாவம் செய்கிறானோ அவன் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டு கெட்டு போயிடுவான் அப்படிங்கிறார். இப்ப கவனிங்க, தேவனை அறிந்திருக்கிறேன், நியாயப்பிரமாணத்தை கற்றுக்கொண்டிருக்கிறேன்னு சொன்னா அப்ப நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு வாழணும். இன்னைக்கு நீங்களும் நானும் நியாயப்பிரமாணத்தின் காலத்தில் இல்லை, கிருபா பிரமாணத்தின் காலத்துல இருக்கிறோம். கிருபா பிரமாணம்னா என்ன? பரிசுத்தமா வாழணும், தேவனுக்கு பயந்து வாழணும், அன்பா வாழணும், 4 பேருக்கு ஆசீர்வாதமா வாழணும், என்னை போல மற்றவங்களை நேசித்து வாழணும். இதுதான் கிருபா பிரமாணத்தில் வருது. நியாயப்பிரமாணம் என்ன? கொலை செய்யாதிருப்பாயாக. அப்ப கொலை செஞ்சவனை பார்த்துட்டு, ஏ கொலைகார பையல, நீ கொலை பண்ணிட்டா நான் கொலை பண்ணலை, நான் உத்தமன் அப்படின்னு சொல்லலாம். அது நியாயப்பிரமாணத்தின் காலம். ஆனா கிருபா பிரமாணத்துக்குள்ள வரும்பொழுது ஒரு கொலைகாரனை பார்த்து, ஏ கொலைகார பையல, நீ கொலை செஞ்சிட்டா அதனால உனக்கு தேவனுடைய கண்களில் கிருபை இல்லை, எனக்கு தேவனுடைய கண்களில் கிருபை இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா என் சொந்த சகோதரனிடத்துல அன்பு செலுத்தாம நான் அவனை பகைச்சேன்னா நான் கொலைகாரன் பைபிள் சொல்லுது. நியாயப்பிரமாண காலத்துல கொலை பண்ணுனாதான் கொலைகாரன். கிருபா பிரமாண காலத்துல சொந்த சகோதரனிடத்துல அன்பு செலுத்தாம இருந்தா அவன் கொலைகாரன். இப்ப கவனிச்சு பாருங்க. அப்போ தன் சகோதரனை பார்த்து வீணனேன்னு சொன்னான்னா அவன் எரி நரகத்துக்கு ஒப்பா இருப்பான்னு சொல்லியிருக்கு. அப்ப நியாயப்பிரமாணத்தை விட கிருபா பிரமாணம் பயங்கர ஆக்கினை நிறைந்ததா இருக்கு. இப்ப கவனிச்சு பாருங்க, அதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, தேவனிடத்துல பட்சபாதம் இல்லை. நீ தேவனை தெரிந்திருக்கலாம், வேதத்தை அறிந்திருக்கலாம், அதனால உனக்கு பிரயோஜனம் இல்லை. இந்த கிருபா பிரமாணத்துக்குள்ள வந்த நீங்க தேவன் தருகிற கிருபையை பெற்றுக்கொண்டு பாவம் இல்லாமல் பரிசுத்தமாய் வாழ அழைக்கப்படுகிறீர்கள்.
அப்படி பாவம் இல்லாம பரிசுத்தமாய் வாழாத பட்சத்துல உங்களுக்கும் ஆக்கினை தீர்ப்பு உண்டு, தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை என்று வேதம் சொல்லுது. இப்போ நியாயப்பிரமாணத்தின் காலத்துல வாழ்ந்தவர்களை விட நம்ம தான் ஒரு ஆபத்தான காலத்துல இருக்கிறோம். நியாயப்பிரமாணத்தின் காலத்துல வேசித்தனம் பண்ணினாதான் அது பாவம், விபச்சாரம் பண்ணினாதான் பாவம். கிருபா பிரமாணத்துக்குள்ள வந்திருக்கிற நமக்கு ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்த்தாலே பாவம் செஞ்சிட்டோன்று. பாவம் செய்து பாவின் தீர்க்கப்படுகிறது எப்படி? பாவம் செய்யாம கண்ணால பார்த்தே நீ பாவின் தீர்க்கப்படுகிறது எப்படி? கவனிச்சு பாருங்க. அப்ப கிருபா பிரமாணத்துல இருக்கிறேன்னு சொல்லுகிற நீங்களும் நானும் எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்க வேண்டியிருக்கு. ஜாக்கிரதையா இல்லைன்னா கெட்டு போய் விடுவோம்னு வசனம் சொல்லுது. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நல்லா எந்த பாவமும் செய்யலப்பா அப்படின்னு சொல்ற நீங்க உங்க மனசை கொஞ்சம் அப்படி சல்லடி வச்சு அழிச்சு பாருங்க. அன்பு இருக்கா? பரிசுத்தம் இருக்கா? பொறுமை இருக்கா? பொறாமை இருக்கா? எரிச்சல் இருக்கா? கசப்பு இருக்கா? வைராக்கியம் இருக்கா? யோசித்து பாருங்க. இருமாப்பு இருக்கா? சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதெல்லாம் இருக்கு பிரதர், ஆனா நான் செய்யறது இல்லைன்னா உன் இருதயத்துலதான் எல்லா அசுத்தமும் இருக்குதே. உன் இருதயத்தை வைத்துதான் நீ நல்லவனா கெட்டவனான கர்த்தர் தீர்மானிக்கார். உன் செயல்பாடுகளை வைத்து அல்ல. இருதயத்திலிருந்து புறப்படுகிறது தான் தீட்டுப்படுத்தும்னு சொல்றார். அப்படியானால் தேவனுடைய கிருபா பிரமாணத்தின்படி இருதயத்தில் அசுத்தத்தை வைத்திருக்கிற நீங்கள் பாவி. நீங்கள் கைவிடப்படுவீர்களா ஏற்றுக்கொள்ளப்படுவீர்கள்னா கைவிடப்படுவீர்கள். அப்ப கவனிங்க, எவ்வளவு உத்தமமாய் நாம் கர்த்தரை பின்பற்ற வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தயவு செய்து கிருபா பிரமாணத்துக்குள்ள வந்த நீங்க கெட்டு போகாதபடிக்கு உங்களை காத்துக்கொள்ளுங்க. ஆண்டவர்ட்ட சொல்லுங்க, நான் பாவிதா ஆனாலும் நீ மாசற்ற இரத்தம் சிந்தினீர். தேவ சமூகத்துல தாழ்த்துங்க. கிருபா பிரமாணம் உங்களை தூக்கி எடுக்கும், பாவமற்றவர்களா மாற்றும். நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். இப்பொழுதும் உங்க பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த நாளிலும் செய்தியை கேட்ட உமது பிள்ளைகள் உமக்குள் சிறந்திருக்க, உமக்குள் நிலைத்திருக்க, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த நீர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் கிருபா பிரமாணத்துக்குட்பட்டு கிருபையின் ஆவியை பெற்று கிறிஸ்துவுக்குள் சாட்சியை வாழ நீர் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.